ஒட்டுமொத்தமாக தமிழர் நிலத்தில் தமிழர் உரிமைக்கு போராடுகின்ற தலைவர்களை, இயக்கவாதிகளை கைது செய்து சிறையில் அடைத்து நசுக்க வேண்டும் என்கிற திட்டத்தை நரேந்திர மோடி அரசு வகுத்தளிக்கிறது. அந்த திட்டத்தை செயலாற்றுகிற ஒரு ஏவல் அரசாகத்தான் இங்கிருக்கிற திரு எடப்பாடி பழனிசாமி அரசு இருக்கிறது. உடனடியாக தமிழக அரசு விடுதலை செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய இல்லத்தை தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பில் இடம்பெற்றிருக்கிற அத்துணை இயக்கங்களும் ஒன்று சேர்ந்து ஆயிரம் ஆயிரமாய் அணிதிரண்டு முற்றுகையிடுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழீழ மண்ணில் நடந்த மாபெரும் இனப்படுகொலைக்கு மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் என்ன நிலைப்பாடு எடுத்திருந்தாரோ அந்த நிலைப்பாட்டுக்கு எதிராகவும் சட்டமன்ற தீர்மானங்களுக்கு எதிராகவும் கடந்த ஏழு ஆண்டுகளாக மெரினாவில் தமிழ் மக்கள் ஒன்று கூடி நடத்தி நடத்திய மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்துகிற இந்த நிகழ்வுக்கு தற்போதைய ஜெயலலிதாவின் பெயரில் ஆட்சி நடத்துகிற எடப்பாடி அரசு தடை செய்தோடு மட்டுமல்லாமல் பங்கு கொண்ட தமிழ் மக்களை காவல்துறையை கொண்டு துன்புறுத்தி அடித்து கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறது. சிறையில் அடைத்ததோடு மட்டுமல்லாமல் இந்த நிகழ்வை ஒழுங்கு செய்த மே பதினேழு இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி அவர்களையும், தமிழர் விடியல் கட்சியினுடைய பொறுப்பாளர் டைசன் அவர்களையும், அவரோடு தோழர்கள் இளமாறன், அருண்குமார் உள்ளிட்ட தோழர்களையும் குண்டர் தடுப்புச் சட்டத்தில் கைது செய்திருப்பதை முதலில் இந்த தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பு மிக வன்மையாக கண்டிக்கிறது. மேற்படி இந்த நால்வரையும் பத்து தினங்களுக்குள்ளாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் விடுதலை செய்ய வேண்டும் என்று தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பு தமிழக அரசுக்கு வேண்டுகோள் வைக்கிறது. இந்த பத்து தினங்களுக்குள் தமிழக அரசு மேற்படி இந்த நால்வரையும் விடுதலை செய்யவில்லை என்று சொன்னால் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தங்கியிருக்கிற இல்லம் நோக்கி தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பில் இடம்பெற்றிருக்கிற அரசியல் கட்சிகளும் திராவிட இயக்கங்களும் தமிழ் தேசிய அமைப்புகளும் மனித உரிமை செயல்பாட்டாளர்களும் இந்த அப்பட்டமான மனித உரிமை மீறலில் ஒரு அரசியல் நடவடிக்கையில் ஈடுபடுகின்ற அரசியல் ரீதியான போராட்டங்களை முன்னெடுக்கின்ற தமிழ் மக்களின் உரிமைகளுக்காக, தமிழகத்தின் வாழ்வுரிமைக்காக, தமிழ் சமூகத்தினுடைய பிரச்சனைகளுக்காக போராடுகின்றவர்களை கொலைகாரர்களையும் ரவுடிகளையும் கஞ்சா விற்பவர்களையும் ஏனைய குற்ற வழக்குகளில் ஈடுபடுத்துபவர்கள் மீது பாய்கின்ற குண்டர் என்கிற தடுப்புச் சட்டத்தை, ஆள் தூக்கி சட்டத்தை பயன்படுத்தி கைது செய்திருக்கிற இந்த நடவடிக்கையை நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கிறோம். உடனடியாக தமிழக அரசு விடுதலை செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய இல்லத்தை தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பில் இடம்பெற்றிருக்கிற அத்துணை இயக்கங்களும் ஒன்று சேர்ந்து ஆயிரம் ஆயிரமாய் அணிதிரண்டு முற்றுகையிடுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
குண்டா சட்டத்தை தாண்டி புதுத புதிதாக தேனாம்பேட்டையில் என்றோ நடந்த கல்வீச்சு வழக்கு முழுவதும், வடலூர் ரோட்டில் நடந்த போராட்டத்தை வழக்கு முழுவதும் இதை எப்படி பாக்குறீங்க? திடீர் திடீர்னு ஒவ்வொரு வழக்கா பாய்கிறது.
ஆமாம், அதாவது இங்கே இந்த போராட்டங்கள் எல்லாமே மீத்தேனுக்கு எதிராக, நீட்டேனுக்கு எதிராக, மத்திய மாநில அரசினுடைய மக்கள் விரோத திட்டங்களுக்கு எதிராக, ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு எதிராக, அதேமாதிரி கூடங்குள அணு உலைக்கு எதிராக, ஈழத்தில் நடந்த இனப்படுகொலைக்கு எதிராக, மத்திய அரசு செய்த தமிழர் விரோத போக்குக்கு எதிராக போராடியவர்களைத்தான் நீங்கள் அனுமதி பெறாமல் போராடினீர்கள் என்று வழக்குகளை, அன்றைக்கு போட்ட வழக்குகளை இன்றைக்கு அவர்களை பிணையில் வெளிவர முடியாத அளவுக்கு வழக்குக்கு மேல் வழக்கை போட்டு சிறைப்படுத்துகிற இந்த பாசிச நடவடிக்கை என்பது ஜெயலலிதாவினுடைய ஆத்மாவுக்கு அவருடைய ஆத்மாவின் பெயரை சொல்லி ஆட்சி நடத்துகிற எடப்பாடி பழனிசாமி செய்கிற ஒரு மாபெரும் பச்சை துரோகம் என்று தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பு சுட்டிக்காட்டுகிறது.
மத்திய அரசின் கண்ணசைவு.
சார், தருமபுரியில் நடந்த ஒரு ஆர்எஸ்எஸ் உடைய விழாவில் வந்துட்டு தமிழக அரசு கேட்டு அனுமதி வழங்கல. ஸோ அதுக்கு ஒரு அனுமதி இது பண்ணும் பொழுது இந்த நிகழ்வுக்கு அனுமதி அளிக்கல. அத்தனை பிரச்சனை இது வந்து யாருடைய பின்னணி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இதான் இந்த பின்னணி என்பது முழுக்க முழுக்க மத்திய நரேந்திர மோடி அரசின் தூண்டுதலின் பேரில், அவர்களுடைய கண் அசைவின் பேரில் தான் இங்கிருக்கின்ற தமிழின உணர்வாளர்கள் மீது மக் இப்போ நெடுவாசலுக்கு போராடுகின்ற மக்கள், மீத்தேனுக்கு எதிராக போராடுகின்ற மக்கள், ஹைட்ரோ கார்பனுக்கு எதிராக போராடுகின்ற மக்கள், இன்றைக்கு மாட்டிறைச்சிக்கு தடை என்பதற்கு எதிராக போராடுகின்ற மக்கள், கூடங்குளம் அணு உலை விரிவாக்கத்துக்கு எதிராக போராடுகின்ற மக்கள், இங்கு அதேமாதிரி நம்முடைய சுற்றுச்சூழலுக்காக போராடுகின்ற அமைப்புகள் என்று ஒட்டுமொத்தமாக தமிழர் நிலத்தில் தமிழர் உரிமைக்கு போராடுகின்ற தலைவர்களை, இயக்கவாதிகளை கைது செய்து சிறையில் அடைத்து நசுக்க வேண்டும் என்கிற திட்டத்தை நரேந்திர மோடி அரசு வகுத்தளிக்கிறது. அந்த திட்டத்தை செயலாற்றுகிற ஒரு ஏவல் அரசாகத்தான் இங்கிருக்கிற திரு எடப்பாடி பழனிசாமி அரசு இருக்கிறது. அதை கண்டிக்கின்ற வகையில்தான் அவருடைய இல்லத்தை நாங்கள் முற்றுகையிட இருக்கிறோம்.